பிரான்சில் ஏற்படும் ஒவ்வாமை நோய் சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை. பிரான்சில் ஒவ்வாமையால் பாதிக்கப்பட்டவர்கள் கடினமான வாரங்களுக்கு முகம் கொடுக்க தயாராகும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வார இறுதியிலிருந்து மகரந்தத்தின் கூர்மையான அதிகரிப்புக்கு மத்தியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் வெயில் மற்றும் வெப்பமான வானிலை இந்த வாரம் திரும்பியுள்ளமையினால் மக்களை அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் காற்றில் அதிக செறிவு கொண்ட புல் மகரந்தத்தை வெளியேற்ற வழிவகுக்கும் என்று தேசிய கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இப்போது வானிலை வெப்பமாக உள்ளது. எனினும் ஏப்ரலில் பெய்த கனமழை மற்றும் மே மாத தொடக்கத்தில் மகரந்தம் வெளியேறும் புட்களின் வளர்ச்சி காரணமாக மகரந்த தாக்கம் கடுமையாக இருக்கும் என குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் ஒவ்வாமை உள்ளவர்கள் தங்களது மருத்துவர்கள் பரிந்துரைத்த சிகிச்சையை எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் கடினமான சில வாரங்களுக்கு தயாராகுமாறும் மக்களுக்கு அறிவுறுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சில பகுதிகளுக்கு ஒவ்வாமை அபாயம் மஞ்சள் மட்டத்தில் உள்ளது. எதிர்வரும் நாட்களில் அதிக அல்லது சிவப்பு எச்சரிக்கையாக உயரும். வியாழன் முதல் மகரந்தம் உயரும். முதலில் நாட்டின் தெற்கு மற்றும் மேற்கில் பிரான்ஸ் முழுவதும் பரவும். ஆகஸ்ட் வரை மகரந்தம் அதிகமாக இருக்கும். அதன் பாதிப்பு மழையால் மட்டுமே குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.